உலகெங்கும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Naattu Maruthuvam, நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகள் இல்லாத பாதுகாப்பான மருத்துவம். அன்றாடம் எளிய மருந்துகளை நாம் ஒவ்வொன்றாக இந்த நிகழ்ச்சியின் மூலம் பார்த்து தெரிந்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். வேங்கை மரத்தினுடைய பிசின் naatu marunthu கடைகளிலே கிடைக்கக்கூடிய ஒன்று. வேங்கை பிசினை வாங்கி பொடித்து வைத்துக்கொண்டு அந்தி சந்தி என்று வெறுகடி அளவு தேனோடு உறவாடும்படி நன்றாக குழைத்து அதை இருவேளை உண்டு வருகின்ற நிலையிலே குத்திருமல் என்று சொல்லுகின்ற இருமல், வறட்டு இருமல் என்று சொல்லுகின்ற ட்ரை காஃப் இவற்றையெல்லாம் போக்குவது மட்டுமன்றி உடலுக்கு பலம் தரக்கூடியதாக, விந்து உற்பத்தியை அதிகப்படுத்தக்கூடியதாக, நீர்த்த விந்துவை கெட்டிப்படுத்தக்கூடியதாக இந்த வேங்கை பிசின் விளங்கும் என்பது உண்மை. அன்பான நேயர்களே, நீம் என்று சொல்லுகின்ற வேம்பு, இந்த வேப்பங்களுடைய காயை எடுத்து உலர்த்தி பொடித்து அதனுடைய கொட்டைகளை நீக்கிவிட்டு அதனுடைய தோல் சூரணத்தை மட்டும் எடுத்து வைத்துக்கொண்டு ஐந்து முதல் எட்டு கிராம் வரையிலே அன்றாடம் இரு வேளை தேனோடோ அல்லது தீநீராகவோ செய்து பருகி வருகின்ற பொழுது குளிர் காய்ச்சல், நடுங்குகின்ற காய்ச்சல் இவற்றையெல்லாம் போக்கக்கூடியதாக விளங்குகிறது. அதாவது மலேரியா, மைக்ரோஃபைலேரியா, டைஃபாய்டு போன்ற காய்ச்சல்களை போக்கக்கூடியதாக இந்த வேப்பங்காய் சூரணம் விளங்குவது மட்டுமல்லாமல் வயிற்று புழுக்களை போகக்கூடியதாக ஆன்டி ஹெல்மின்திக் என்கின்ற வகையிலே இது பலன் தருகிறது. கல்லீரல், மண்ணீரல் என்று சொல்லக்கூடிய ஈரல், லிவர் என்று சொல்லக்கூடிய நிலையை இது பலப்படுத்துகிறது என்பது உண்மை. அன்பான நேயர்களே, உடல் மெலிவு, உடல் நலிவு என்று ஏற்படுகின்ற பொழுது இடுப்பு வலி என்பது இயற்கையாக அமைகின்ற ஒன்று. செயல்திறன் குறைபாடு ஏற்படுகின்றது. சுறுசுறுப்பாக நம்மால் இயங்க முடியாத நிலை ஏற்படுகிறது. கருவுற்ற மாதர்கள் அவர்களுக்கு பலவீனமான ஒரு சூழ்நிலை ஏற்படுகின்ற பொழுது அவர்கள் அடிக்கடி வாந்தி எடுக்கின்ற நிலை ஏற்படும். முதல் மூன்று மாதங்களிலே வாந்தி அதிகமாக ஏற்படுவது, அதனாலே உடல் பலவீனம் ஏற்படுவது.
பருவமுற்ற பெண்களுக்கு குருதி வெளிப்பாடாலே அதிகமான இடுப்பு வலி ஏற்படுவது, உடல் நலிவு ஏற்படுவது, சோர்வு ஏற்படுவது, இப்படிப்பட்ட நிலையிலே உடலுக்கு வன்மையை தரக்கூடிய, பொலிவை தரக்கூடிய, நல்ல பலத்தை தரக்கூடிய ஒரு சிறிய உணவு உணவிலே மருந்தாக நாம் பார்க்க இருக்கின்றோம். அதற்கு ஃபெனுக்ரீக் என்று சொல்லக்கூடிய வெந்தயம், வெந்த அயம் என்று நாம் பல முறை பார்த்திருக்கின்றோம். வேக வைக்கப்பட்ட இரும்பு சத்துவம் இதிலே இருக்கிறது என்று மியூசிலேஜ் என்கின்ற தத்துவத்தை இது அதிகமாக பெற்றிருக்கிறது. வயிற்றிலே இருக்கின்ற புண்களை ஆற்றக்கூடியதாக திகழ்கிறது. வயிற்றுக்கு குளிர்ந்த நிலையை, வயிற்று எரிச்சலை போக்கக்கூடியது, வயிற்று வலியை போக்கக்கூடியது. அது மட்டுமல்லாமல் கல்லீரல் மண்ணீரலுக்கு பலம் தரக்கூடியது. ஒரு டயூரிட்டிக் என்கின்ற வகையிலே சிறுநீரை பெருக்கக்கூடியது இந்த வெந்தயம். இதனோடு அல்மாண்ட் என்று சொல்லக்கூடிய பாதம், பாதம் அதிகமான ஒரு குளிர்ச்சி தன்மையை பெற்றிருக்கிறது, உடல் வலிமையை பெற்றிருக்கிறது. பாதமாக நாம் பருப்பாக பயன்படுத்தினாலும் சரி, அல்லது அல்மாண்ட் ஆயில் என்று சொல்லக்கூடிய பாதம் எண்ணெயை ஐந்தாறு சொட்டுக்கள் பாலில் இட்டு அன்றாடம் பருகுவதனாலேயும் அந்த இடுப்பு வலி, உடல் சோர்வு என்பது விட்டு போகும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். இதனோடு வெல்லம், சுகர் என்று சொல்லுவார்கள், இந்த கருப்பு வெல்லம், இந்த நாட்டு சர்க்கரை என்று நாட்டு மருந்து கடைகளிலே சொல்லக்கூடிய ஒன்று. இதனோடு பாப்பி சீட்ஸ் என்று சொல்லக்கூடிய கசகசா, கசகசா ஒரு மைல்டு செடேட்டிவ் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. அதனாலே வலியை இது போக்கக்கூடிய ஒன்றாக, வலியை தணிக்கக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. வயிற்றுக்கு குளிர்ச்சி தரக்கூடியதாக, வயிற்று புண்களை ஆற்றக்கூடியதாக, உடலுக்கு பலம் தரக்கூடியதாக இந்த கசகசா விளங்குகிறது. இதனோடு இந்த வீட் என்று சொல்லுகின்ற கோதுமை மாவு, கோதுமை மாவு நிறைய புரத சத்துக்களை பெற்றிருக்கிறது. நிறைய மினரல்ஸ் என்று சொல்லக்கூடிய தாது உப்புக்களை இது பெற்றிருக்கிறது. இவை அனைத்தையும் சேர்த்து எப்படி ஒரு மருந்தாக்குவது, எதற்கு பயன்படுத்துவது என்று செயல்முறையிலே பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு வெந்தயம், கோதுமை மாவு மற்றும் கசகசாவை பயன்படுத்தி உடலுக்கு வன்மை தரக்கூடிய ஒரு பானம், அதே போல உடலில் உள்ள ஊட்டச்சத்து குறைபாடை சரி செய்து உடலுக்கு பலம் தரக்கூடிய மருந்து, இடுப்பு வலியை சரி செய்யக்கூடிய ஒரு மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: வெந்தயம், கோதுமை மாவு, கசகசா, பாதம் பருப்பு, நெய், நாட்டு சர்க்கரை, பசும்பால். ஒரு பாத்திரத்துல கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம்.
நெய் விட்டு நம்ம பாதம் பருப்பு கொஞ்சம் எடுத்துக்கலாம். பாதம் பருப்பு எடுத்து வறுத்துடணும். பாதம் பருப்பு நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த மாவு, கோதுமை மாவு அல்லது கருப்பு உளுந்து மாவு கூட நம்ம பயன்படுத்தலாம். வெந்தயம், கசகசா எல்லாமே வறுத்துடணும். வறுத்துட்டு எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிடணும். அரைச்சி நாட்டு சர்க்கரை சேர்த்து அதை ஒரு பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்ம தினமும் ஒரு தேக்கரண்டி அளவு அதை பாலோட சேர்த்து குடிக்கணும். பாதம் வறுப்பட்டதும் நம்ம அதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதோட நம்ம இப்போ கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கலாம். நம்ம ஐம்பது கிராம் அளவுக்கு பாதம் பருப்பு எடுத்தோம்னா வெந்தயம் ஒரு ஐந்து கிராம் அளவுக்கு சேர்த்துக்கலாம். வெந்தயத்துல உடலுக்கு நன்மை தரக்கூடிய நார் சத்து அதிகமா இருக்கிறதுனால நமக்கு இந்த மருந்து சாப்பிட்றதுனால சுகரோ கொலஸ்ட்ராலோ ஏறாம பாத்துக்கும். இதோட நாம இப்ப கொஞ்சம் கசகசா சேர்த்துக்கலாம். கசகசா ஒரு வலி நிவாரணியாவும் தூக்கத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு மருந்தாவும் செயல்படும். கசகசாவும் லேசா பொரியணும். வெந்தயம் அதிகமா கருகாம பொன்னிறமா வரும்பொழுது நம்ம கசகசா சேர்த்துட்டோம்னா கசகசா பொரிஞ்சதும் நம்ம கோதுமை மாவு அல்லது உளுந்து மாவு என்ன எடுத்து வச்சிருக்கோமோ அதையும் இதோடவே சேர்த்து வறுக்கணும். இப்போ கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். மாவு சேர்த்து லேசா வறுத்துடணும். இந்த நெய்லியே நல்லா வறுத்துடணும். நம்ம மாவு சேர்த்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம்னா அந்த சூட்லயே இது நல்லா வறுபட்டுடும். ஹை ஃப்ளேம் வச்சோம்னா மாவு சீக்கிரம் கருகிடும். அதனால இது கைவிடாம கிளறிட்டே இருக்கணும். இப்போ இந்த பாதம் பருப்பு இதோட சேர்த்துட்டு இதற்கு சம அளவு நம்ம நாட்டு சர்க்கரை சேர்க்கணும். நாட்டு சர்க்கரை சேர்த்து இதை நல்லா ஆற வச்சிடணும். ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் இட்டு பொடி பண்ணிடலாம். வேணும்னா நம்ம கொஞ்சமா ஏலக்காய் சேர்த்துக்கலாம் இதோட. இந்த பொடியை நம்ம அதிக நாள் ஸ்டோர் பண்ணி வைக்காம ஒரு நான்கைந்து நாட்களுக்கு ஒரு முறை ப்ரிப்பேர் பண்ணிட்டோம்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், குடிக்கிறதுக்கு வெகுட்டல் இருக்காது. இதை இப்போ நம்ம பொடி பண்ணிக்கலாம். பலகீனமா இருக்கிறவங்க உடல் பலத்தை அதிகரிக்கணுன்றதுக்காக நிறைய புரோட்டீன் சப்ளிமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துப்பாங்க. அதே போல கடைகளில் வாங்கி இந்த பானங்கள்லாம் பருகிறதுக்கு பதில் நம்ம வீட்லயே ஹெல்த்தியா இதை ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இதுல இரும்பு சத்து, கால்சியம் சத்து, புரதச்சத்து எல்லாமே இருக்கிறதுனால நம்ம இதை ஒரு ஊட்டச்சத்து பானமா பருகலாம், குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம்.
வெந்தயம், பாதம் பருப்பு, கசகசா, அதோட கோதுமை மாவு அல்லது கருப்பு உளுந்து மாவு சேர்த்து அரைச்சிட்டு நம்ம நாட்டு சக்கரை மிக்ஸ் பண்ணி இந்த பொடியை தயார் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா தினமும் ஒரு தேக்கரண்டி அளவு இந்த பொடியை எடுத்து நம்ம பசும்பாலில் சேர்த்து குடிச்சிட்டு வரும் பொழுது உடலுக்கு வன்மை தரக்கூடிய மருந்தாவும், இடுப்பு வலியை சரி செய்யக்கூடிய மருந்தாவும், இடுப்பு எலும்புகளை பலப்படுத்தக்கூடிய ஒரு மருந்தாவும் இது செயல்படும்.
அன்பான நேயர்களே, வெந்தயம், கசகசா, பாதம், கோதுமை இவற்றை லேசாக வறுத்து பொடித்து அதனோடு நாட்டு சர்க்கரை சேர்த்து சிறிது நெய் சேர்த்து அதை கிண்டி களறி வைத்து கொண்டு அன்றாடம் ஒரு தேக்கரண்டி அந்தி சந்தி என்று இரு வேளை நாம் பாலோடு சேர்த்து பருகி வருகின்ற பொழுது அது சத்தூட்ட உணவாக நமக்கு திகழ்கிறது. உடலுக்கு பலத்தை தருகிறது, எலும்புகளுக்கு நரம்புகளுக்கு நலத்தை தருகிறது, வலியை தணிக்கிறது. இது சதை பற்றை கொடுப்பதனாலே முகப்பொலிவு ஏற்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இது ஒரு நல்ல சத்தூட்டமான ஒரு உணவாகவும் உடலுக்கு நலத்தை தரக்கூடியதாகவும் திகழ்வதனாலே இது ஒரு எளிய மருந்தாக உணவாக நமக்கு பயன் தருகிறது. இளம் சிறார்கள் முதல் பெரியோர்கள் வரை இதை பயன்படுத்துவதனாலே அனைத்து நலங்களையும் இது தரக்கூடியதாக திகழ்கிறது. இதையே சிறிது தேன் விட்டு கிளறி லேகிய பதத்திலே வைத்துக்கொண்டு அன்றாடம் ஒரு நெல்லிக்காய் அளவு அந்தி சந்தி சாப்பிடுவதனாலேயும் நமக்கு நன்மை ஏற்படும் என்பதை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, உணவாகின்ற கசகசா, வெந்தயம், கோதுமை, பாதம் எப்படி ஒரு அற்புதமான மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.